புதிய உறவினை உருவாக்கும் ஆண்டவர். நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை. ஏசாயா 45:5. பழையன களைந்து புதியன உருவாக்குதல் என்பது புது உறவின் அடிப்படையாகும். வளமான வாழ்விற்கும் நிறைவான மகிழ்ச்சிக்கும் இறை உறவு என்னும் நங்கூரம் அவசியமானது. இறை உறவு என்னும் நங்கூரத்தினால் வாழ்க்கை என்னும் கப்பல் நிலைநிறுத்தப்படவில்லை என்றால் அது கப்பல் திசை தெரியாமல் அலைக்கப்படுவது உறுதி. அடிமைத்தன வாழ்வில் பாபிலோனிய சிறையிருப்பில் பாபிலோனிய கடவுளாகிய படைப்புகளை வணங்குவதா, அல்லது படைத்த முற்பிதாக்களின் காலத்திலிருந்தே அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி வழிநடத்தி வந்த வாழும் கடவுளை வணங்குவதா என்ற குழப்பத்தில் நிற்கதியாய் நிற்கின்ற போது கடவுள் தாம் தெரிந்து கொண்டு அபிஷேகம் பண்ணின கோரேஷ் என்னும் அரசரை ஏற்படுத்தி குழப்பத்தில் இருக்கிற மக்களை தம்மோடு ஒன்றிணைத்து புதிய உறவினை உருவாக்கி வாழ்வினை சீர்படுத்துவதாக கூறுகின்றார். இந்த உறவு ஒரு தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில் இருக்கும் இணைபிரியாத உறவை போன்று பெயர் சொல்லி அழைக்கும் அளவுக்கு உறுதியாயின. உண்மையான உறவாகும். இங்கு அந்நிய கடவுளை அல்ல, தாம் ஒருவரே கடவுளாக தம்மை உறுதிப்படுத்தப்படும் ஒரு புது உறவினை ஏற்படுத்துகிறார். கடவுள் இருள் நிறைந்த நம் வாழ்விலும் ஒளியேற்றி இருளாகிய துன்பங்களை நம்மை விட்டு அகற்றுகிறவர். ஆகவே இருளின் சக்திகளான தீமைகள் நமது வாழ்வை சூழ்ந்து நம்மை ஆட்கொள்ள முயற்சிக்கும் போது இருளின் ஆற்றல்களை அடையாளம் கண்டு அவற்றை விலக்கிவிட்டு வாழ்வுக்கு நன்மை தருகின்ற ஒளியின் ஆற்றல்கள் நம்மை ஆட்கொள்ள நாம் முயற்சிக்க வேண்டும். ஒரு தந்தை போல் நம்மை பேர் சொல்லி அழைக்கும் நம் கடவுளோடு இணைந்து உண்மையான உறவோடு வாழ நம்மை ஒப்படைப்போம். ஜெபம். புது உறவினை உருவாக்கும் கடவுளே, தீமைகள் நிறைந்த உலகில் உமது உறவிலிருந்து விலகி வாழாமல் உறவில் நிலைத்திருக்க அருள் புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.